Hello English learners, welcome back to today's lesson. இன்றைக்கி இங்கிலீஷ் ஈஸி தான் சீரீஸில் நம்ம பார்க்க போகிற sentences so simple and most commonly used sentences தான். என்ன சென்டென்ஸ்னு பார்க்கலாமா? நான் நேற்று ராத்திரி ஒரேடியாக பன்னெண்டு மணி நேரம் தூங்கிட்டேன். ஐ மீன் தூங்கினேன். ஓகே, அவள் எட்டு மணி நேரம் ஒரேடியாக வேலை செஞ்சா. அவனால் ஒரேடியாக அஞ்சு கிலோமீட்டர் ஓட முடியும். ஐ மீன் ஒரேடியாக ஒரே மூச்சில் அஞ்சு கிலோமீட்டர் ஓட முடியும். குழந்தை மூணு மணி நேரம் ஒரேடியாக அழுதுச்சு. இந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுவோம். அது என்ன ஒரேடியாக ஒரே மூச்சில்? இதுக்கு ஏதாவது இங்கிலீஷ் வேர்டு இருக்குது? கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு ஒரு phrase யூஸ் பண்ண போகிறோம். சென்டென்ஸ் எல்லாம் so easy to make. Okay, it's very easy to make. Come, let's get started.
At a stretch. It is a phrase which means continuously or without any interruption. This phrase is usually preceded by a length of time.
Today we are going to learn new phrase at a stretch. At a stretch, what is the meaning? Continuously or without any interruption. ஒரு விஷயத்தில் குறுக்கீடு இல்லாமல் தொடர்ந்து நிகழக்கூடிய விஷயங்களில் நம்ம இந்த at a stretch அப்படிங்கிற இந்த ஃப்ரேஸை யூஸ் பண்ணலாம். This phrase is usually preceded by a length of time. Length of timeனா உங்களுக்கு தெரியும்ல, கால அளவு. இந்த கால அளவுகளை நம்ம குறிப்பிடுற இடங்கள்லையும் இந்த at a stretch அப்படிங்கிற இந்த ஃப்ரேஸை நம்ம யூஸ் பண்ணி சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். இப்போது எப்படி சென்டென்ஸை at a stretch வச்சு மேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? Come, let's get started. First sentence பாருங்கள். நான் நேற்று ராத்திரி பன்னெண்டு மணி நேரம் ஒரேடியாக தூங்கினேன். சில நேரங்களில் இதை நம்மளும் பண்ணுவோம் இல்லையா? காலையில் படுத்து நைட்டு எந்திப்போம். அது தப்பெல்லாம் கிடையாது. ரொம்ப டயர்டாக இருக்கும்போது இந்த விஷயம் நடக்கும், சரியா? அப்போ இந்த சென்டென்ஸை ஒரேடியாக அப்படிங்கும்போது கண்டினியூவஸாக நம்ம வந்து எந்த இன்டரப்ஷனும் இல்லாமல் நம்ம தூங்கிட்டு இருப்போம். இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னா ஸோ சிம்பிள், உங்களுக்கு ஆல்ரெடி இது தெரியும். Okay, just I support you. Okay, நான் தூங்கினேன், இது என்ன டென்ஸ் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நேற்று ராத்திரிங்கிற டென்ஸையும் மென்ஷன் பண்ணியாச்சு. அப்போ அது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸு தான் இருக்குது. அப்போது ஐ ஸ்லீப்போட past tense slept, I slept அப்படின்ட்டிங்கன்னா subject வந்துடுச்சு, வேர்ப் வந்துடுச்சு. அடுத்து நம்ம என்ன கொண்டு வரணும்? ஹவர்ஸை கொண்டு வரணும். எத்தனை மணி நேரம் தூங்கணும் அப்படின்னா டுவெல் ஹவர்ஸ் தூங்கியிருக்கேன் இல்லையா, தூங்கினேன். இப்போ டுவெல் ஹவர்ஸ் அப்படிங்கும்போது அந்த ஹவருக்கு முன்னாடி நீங்கள் ஃபார் யூஸ் பண்ணணும். Okay, I slept for twelve hours. எப்போ தூங்குனீங்க? நேற்று ராத்திரி. எஸ்டர்டே நைட்டுன்னு சொல்லணுமா? கண்டிப்பாக சொல்லக்கூடாது, லாஸ்ட் நைட் அப்படின்னு சொல்லணும். I slept for twelve hours last night. அடுத்து என்ன வரும்? நம்ம ஏற்கனவே ரெடிமேடாக வச்சுருக்கிற அந்த ப்ரைஸை லாஸ்ட்டில் நீங்கள் கொண்டு வர போகிறீங்க, at a stretch. Okay, I slept I slept எப்படி தூங்குனீங்க? எத்தனை மணி நேரம் தூங்கினீங்க? I slept for twelve hours last night at a stretch. சென்டென்ஸோட எண்டில் நீங்கள் அட் அ ஸ்ட்ரெச் கொண்டு வந்தால் போதும்.
ஓகேயா? I slept for twelve hours last night at a stretch. சென்டென்ஸோட எண்டில் ஒரேடியாக ஒரே மூச்சில் நான் பன்னெண்டு மணி நேரம் தூங்கினேன் அப்படிங்கிறதுக்கான அழகான ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் நமக்கு கிடச்சிருச்சு. I slept for twelve hours last night at a stretch. இதுதான் sentence. Okay, got it? Got it? புரியுதா? Shall we move to the next sentence?
Next sentence பாருங்கள். அவள் எட்டு மணி நேரம் ஒரேடியாக வேலை செய்தாள். வேலை செய்ய வேண்டியதான், அதுக்காண்டி ஒரேடியாவா இப்படியா வேலை பார்க்கணும் அப்படின்லாம் சில நேரம் திட்டுவோம் சில பேரை. ஏன் நம்மளே நாம் நம்மளை கூட நிறைய பேர் திட்டிருப்பாங்க இல்லையா, என்ன ஒரேடியாக அப்படி எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கே, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. சி இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் மேக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ சிம்பிள் இல்லை. அவள் எட்டு மணி நேரம் ஒரேடியாக வேலை செய்தாள். இதை நம்ம சிம்பிள் பாஸ்டில் தான் வந்து சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறோம். வேலை செஞ்சால் வேலை செய்கிறதுக்கான வேர்ப் வந்து ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அவள் அப்படிங்கிறதுக்கு she, she worked அப்படின்னு சொல்லுவோம். She worked. Okay, அடுத்து ஹவர்ஸை கொண்டு வாங்க. She worked எத்தனை மணி நேரம்? For eight hours. She worked for eight hours. ஒரேடியாக அது லாஸ்ட்டில் கொண்டு வருவோம் இல்லையா? She worked for eight hours at a stretch. She worked for eight hours at a stretch. So simple இல்லையா? அவள் எட்டு மணி நேரம் ஒரேடியாக வேலை பார்த்தா அப்படிங்கிறதுக்கான இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் என்ன? She worked for eight hours at a stretch. She worked for eight hours at a stretch. Okay, got it? Shall we move to the next sentence?
அவனால் அஞ்சு கிலோமீட்டர் ஒரேடியாக ஓட முடியும். ஸோ எல்லாராலையும் ஓட முடியுமானா கண்டிப்பாக எல்லாராலையுமே ஓட முடியாது. ஒரு சில பேரால் ஓட முடியும். அதுவும் ஒரேடியாக அஞ்சு கிலோமீட்டர் அப்படிங்கிறது மேரத்தானில் வேணால் பாசிபிளாக இருக்கலாம். ஆனால் it is not advisable, I think so. இது எப்படி செ சென்டென்ஸாக நம்ம மேக் பண்ணலாம்? ஓகே, எப்படி வந்து சென்டென்ஸில் கன்வே பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஓகே, அவனால் ஓட முடியும், இதை முதல்ல கொண்டு வாங்க. He can run, he can run. அப்புறம் எத்தனை கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வாங்க. He can run for five kilometres அப்படின்னு சொல்லணும். He can run for five kilometres. இந்த கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியும் நீங்கள் வந்து ஃபார் யூஸ் பண்ணணும். அடுத்து லாஸ்ட்டாக ஒரேடியாக at a stretch. He can run for five kilometres at a stretch அப்படின்னா அவனால் அஞ்சு கிலோமீட்டர் ஒரேடியாக ஓட முடியும். இதுக்கான translation he can run for five kilometres at a stretch. இந்த அட் அ ஸ்ட்ரெச் அப்படிங்கிறத நீங்கள் லாஸ்ட்டில் நீங்கள் கொண்டு வரணும். சென்டென்ஸோட எண்டில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா சென்டென்ஸை இப்படி தான் நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும். ஓகேயா? He can run for five kilometres at a stretch. அவனால் அஞ்சு கிலோமீட்டர் ஒரேடியாக ஓட முடியும். ஓகே, I mean interruption இல்லாமல். ஓகே, வித்தவுட் இன்டரப்ஷன் கண்டினியூவஸ்லி அவனால் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறதா இதோட meaning. Okay, got it? Understand? Shall we move to the next sentence?
குழந்தை மூன்று மணி நேரம் ஒரேடியாக அழுதது. ஓகே, சில நேரங்கள்லாம் பேபிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணால், வேக்சின் போட்டால், ஃபீவர் வந்தால், என்ன டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணாலும் அது அழுதுகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த சென்டென்ஸும் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? குழந்தை மூன்று மணி நேரம் ஒரேடியாக அழுதது. இந்த அழுதது அப்படிங்கிறது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் தான் இருக்குது. அப்போது இது வெரி ஈஸி. அப்போது பேபி, இந்த பேபி அழுதது அப்படிங்கிறதுக்கான வேர்ப் என்ன? க்ரையோட past tense cried. The baby cried அப்படின்னா குழந்தை அழுதது. அப்புறம் நெக்ஸ்ட் நீங்கள் எத்தனை மணி நேரம் அழுதது? Okay, the baby cried for three hours. Okay, the baby cried for three hours, மூன்று மணி நேரம். ஓகே, ஒரேடியாக அப்படிங்கிறது சென்டென்ஸோட லாஸ்ட்டில் நீங்கள் கொண்டு வர போகிறீங்க. The baby cried for three hours at a stretch. At a stretch, ஒரேடியாக, without interruption, continuously it was crying. அது அழுதுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். It cried for three hours at a stretch. The baby cried for three hours at a stretch. Okay, got it? Understand? Now this is the time for homework. Before that, last லெசனில், லாஸ்ட் வீடியோவில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ண, நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண நம்முடைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? உங்களுக்கான ஹோம்ஒர்க் இதுதான். நான் ஒரேடியாக நான்கு மணி நேரம் நேற்று பேசினேன். நான் ஒரேடியாக நான்கு மணி நேரம் நேற்று பேசினேன். அனதர் எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், அவள் ஒரேடியாக பத்து மணி நேரம் படித்தாள். அவள் ஒரேடியாக பத்து மணி நேரம் படித்தாள். Okay, so write your comments in the comment section. I'm eagerly waiting for your answer and feedback. Okay, we will catch up in the next class. Until then, take care. Bye bye.